Hi, நாளைக்கு Chitra Pournami twelve five two thousand twenty five. Chitra Pournami விழாவோட சின்ன வரலாறு பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமினாலே தமிழ் மாதத்தில் வர ஒரு முக்கியமான பௌர்ணமி நாளாகும். இது ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் வருது. இந்த சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தோட பௌர்ணமி திதியோட சேர்ந்து வரதுனால தான் நம்ம இதை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இதோட வரலாறு அப்புறம் அதோட ஆன்மீகமான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் பார்க்கலாம். சித்திரகுப்தரோட வழிபாடு ரொம்ப முக்கியம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. இந்த நாளில் முக்கியமாக சித்திரகுப்தர் வந்து சித்திரகுப்தன்ன்றவரே வந்து ஒரு தேவ தேவன், சரியா? அந்த சித்திரகுப்தன் இந்த தேவனுக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். சித்திரகுப்தர் வந்து யமதர்மராஜாவோட உதவியாளர். அதாவது மனிதர்களோட பாவ புண்ணியம் எல்லாமே வந்து பதிவு செய் செய்கிற ஒரு கணக்காளர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரகுப்தர் வந்து இந்த நாளில் தான் வந்து பூமிக்கு வருவாராம். ஸோ இந்த நாளில் பூமிக்கு வந்து எல்லாரோட செயல், அதாவது அவங்கவுங்க பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையுமே வந்து மதிப்பு போட்டு இந்த நாளில் தான் வந்து கணக்கிடுவாராம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. ஸோ இந்த நாளில் வந்து சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப முக்கியம். யம தர்மராஜாவோட வழிபாடும் ரொம்ப முக்கியமாக. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து தர்மராஜா, அதாவது யமன் வழிபாடும் நிறைய கோயிலில் பண்ணுறாளாம். இந்த நாளில் வந்து இப்போ இந்த மாதிரி வழிபாடு பண்ணால் பித்ரு தோஷம், அப்புறம் வந்து மற்றும் நம்மளோட பாவ செயல்கள்லாம் இருக்குல்ல, நம்மளோட கர்மா, இதெல்லாம் நீங்கி நீங்குமா இந்த வழிபாடு மூலமாக. இந்த நாளில் வந்து தானம் செய்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா. தர்ம செயல், அதாவது யாருக்காவது வந்து சாப்பாடு இல்லாதவாளுக்கு சாப்பாடு போடுறது, துணிமணி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப புண்ணியம் கொடுக்குமா. நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து முருக பக்தி ரொம்ப ஜாஸ்தியும், முருக பக்தர்கள் முருகர் வழிபாடு ரொம்ப பண்ணுவாங்களாம் இந்த நாளில். முருகப்பெருமானை இந்த நாளில் வழிபடுறதும் ரொம்ப விசேஷம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் இந்த மாதிரி முருகர் கோயிலெல்லாம் வந்து சிறப்பான திருவிழாக்கள்லாம் நடைபெறுமா நாளைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. ஜென்ரலாக வழிபாட்டு முறைகள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து பக்தியோட பூஜை செய்யணும். நம்ம கங்கை பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னா கங்கை நீரில் புனித ஸ்தானம், இல்லது ஆறு பக்கத்தில் எங்கேயாவது இருக்கோம்னா அங்கே போய் நீராடுறது எல்லாமே வந்து ரொம்ப வழக்கம். சின்ன சின்ன பூஜைகள் நம்மளால் முடிஞ்சதை வீட்டில் விளக்கேற்றி நம்ம வந்து சேவிக்கலாம். கோயிலில் வந்து சித்திரகுப்தருக்கு ஆலயம் இருக்கிற இடத்துல இருக்கோம் அப்படின்னா அங்கே போய் தீ தீ தீபம் ஏற்றி வழிபடலாம். ஆக்சுவலி வந்து சித்திரகுப்தருக்கு கோவில் இருக்குது, ரொம்ப விசேஷம். திருக்கண்ணபுரம்ல இருக்குது சித்திரகுப்தர் கோயில். அப்புறம் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, இங்கெல்லாம் இதெல்லாம் முருகர் ஆலயங்கள். இங்கெல்லாமும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் நாளைக்கு. திருவண்ணாமலையில் சிறப்பு கிரிவலமும் நாளைக்கு இருக்கும். சித்ரா பௌர்ணமினாலே நம்மளோட வாழ்க்கையில் வந்து பாவங்கள் நீக்கி புண்ணியம் பெருக அறம் வளர வழிகாட்டும் ஒரு ஆன்மீக நாளாக கருதப்படுறது. ஓகே, ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. என் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுங்க. இல்லை வீட்டில் சின்ன சின்ன பூஜை பண்ணி வீட்டில் பெருமாளை சேவிக்கிறது ரொம்ப விசேஷமான விஷயமா இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.